ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சிக்கன் மசாலாவோட நம்ம வாழை இலையில செஞ்சு எடுத்த கொழுக்கட்டையை பாருங்களேன். பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. எடுக்கும்போது உடையும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம மசாலாலாம் சேர்த்து பண்ணதுனால இதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸோ இல்லை கொழுக்கட்டையோ செய்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம சிக்கனு சிக்கன் மசாலா வச்சு ஒரு சூப்பரான வாழை இலையில கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த கொழுக்கட்டைக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது இதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க சன்ஃப்ளவர் ஆயிலோ இல்லை கடலை எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பூண்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண இஞ்சி பூண்டியோ உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டியும் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துட்டு கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் சேர்த்து பத்து நிமிஷத்துல எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் காஷ்மீர் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு க காரம் இருக்காது, கலர் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வடை போய் நல்லா வதங்கி வரும். வதக்கிக்கோங்க. இப்போ வருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வடை போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு இருநூத்தி ஐம்பது கிராம் சிக்கனை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண சிக்கனை உள்ளே சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மசாலாவோட நல்லா வேக விடுங்க. இது வரைக்கும் நம்ம மசாலாவுக்கு உப்பு சேர்க்கல. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தண்ணி எதுவும் சேர்க்காமலே மசாலாவோட வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சிக்கன் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே எந்த அளவுக்கு சிக்கன்லேருந்து தண்ணி இறங்கி வருது பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் கால் கப்புக்கும் கம்மியாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க.
நம்ம சிக்கனை வேக வச்சு சேர்க்காதனால நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுவே நீங்கள் வேக வச்சு சேர்க்குற மாதிரியா இருந்தால் தண்ணி சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. மசாலாவோட சேர்த்து அப்படியே செஞ்சாவே போதும். இப்போ தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி இடையில நல்லா திறந்து கிண்டி கொடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. நல்லா இடையில இடையில திறந்து கிண்டி கொடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம தண்ணி கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறோம். சிக்கன் சட்டு நல்லா வெந்து வரும், அடி பிடிக்கும். அதனால தான் சொல்கிறேன், கிண்டி கொடுத்து வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சிக்கனை வேக வச்சு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, நான் இடையில மூணு நாலு தடவை நல்லா கிண்டி கொடுத்து வேக வச்சேன். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்துட்டு பெரிய சைஸ் ஒரு கேரட்டை, கேரட்டால் நம்ம துருவோம் பார்த்தீங்களா, அந்த துருவல்ல துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ துருவின கேரட்டை உள்ள சேர்த்துக்கோங்க. இந்த கேரட்டை சேர்த்து இந்த மசாலா ரெடி பண்ணும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு மீடியம் சைஸு குடமிளகாவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண குடமிளகாவும் உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மசாலாவோட நம்ம சேர்த்த கேரட்டும் குடமிளகாவும் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா மசாலாவோட சேர்ந்து வந்தால் மட்டும் போதும். பாருங்க, நம்ம சேர்த்த கேரட்டும் குடமிளகாவும் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த குடமிளகா சேர்க்கும்போது இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். குடமிளகா ரொம்ப ரொம்ப உடம்புக்கும் கண்ணுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கிற மசாலாவில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண மல்லி இலையை சேர்த்து கொடுத்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நமக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இறக்கி மாற்றிக்கோங்க.
மசாலாவை மாற்றி கொடுத்துட்டு நம்ம வெளில வைக்கிற மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு நல்லா வறுத்து அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம இடியாப்பம் அந்த மாதிரிலாம் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசி மாவை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். நெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் எண்ணெய் சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் சேர்த்துக்கிறோம். சேர்த்து கொடுத்துக்கோங்க. நெய்யும் எண்ணெயும் உப்பும் சேர்த்துட்டு மாவை இது மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாக நல்லா சூடாக ஆவி பறக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த தண்ணியை தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சு மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. மாவு நீங்கள் கலந்து எடுக்கும்போது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது.
நீங்கள் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுக்கும்போது தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்த உடனே முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப லூஸ் ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு திரும்பவும் அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் சூடான தண்ணி சே சேர்க்கும் போது மாவு இதிலே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வந்துடும். இங்கே பாருங்க, அப்போ இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு மாவை கெட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக கலந்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தண்ணி சேர்த்து கலந்து எடுக்கும்போது மாவு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் மாவு வெளியில் வராமல் நம்ம சேர்க்குற இலையிலே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். நம்ம சேர்க்குற இலையிலேயே கரெக்டாக வெந்து வரும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். நமக்கு மா வெளில வைக்கிற மாவு ரெடி ஆயிடுச்சு. மாற்றி வச்சுக்கோங்க.
நமக்கு வெளில வைக்கிற மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேக வைக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி வாழை இலையில தான் வேக வைக்கிறதுக்கு போகிறேன். இங்கே பாருங்கள், வாழை இலையை நல்லா கழுவிட்டு துளி கூட தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வாழை இலையில நம்ம ஏற்கனவே மாவு நல்லா கலந்து வச்சுருக்கோம்ல, இந்த மாவுலேருந்து ஒரு கரண்டி அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி மாவை நம்ம தோசைக்கல்லாம் தோசை ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி நல்லா தெழவி கொடுப்போம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நல்லா தெழவி கொடுக்கும்போது மாவு வெளில வரக்கூடாது. இந்த மாதிரி நல்லா தெழவி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே சிக்கன் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, சிக்கன் மசாலா இருந்து ஒன்றரை இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மசாலா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும், நல்லா வாசனையும் கொடுக்கும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு சைடாக இருந்தால் தான் நமக்கு மடக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். மசாலாவை சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா விரட்டி கொடுத்தீங்கன்னா மசாலா ஒரே இடத்துல இருக்காது, இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு வாழை இலையை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மடக்கி இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி கொடுத்துக்கோங்க. கவர் பண்ணி கொடுத்துட்டு மாற்றி வச்சுக்கோங்க. இருக்கிற எல்லாமே இந்த மாதிரியே வாழை இலையில மடக்கி கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறதுக்கு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வேக வைக்கிறதுக்கு வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம வலைய இலையில மடக்கி வச்சுருக்கிறோம்ல, ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி உள்ளே இறக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு இலையில மட்டும் லைட்டாக வெளில வந்துருச்சு, மீதி இருக்கிறது எதுவுமே இன்னும் வெளில வரல. இங்கே பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் இட்லி பாத்திரம் மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துல நல்லா வெந்து வந்துடும். நம்ம உள்ளே வச்சுருக்கிற சிக்கன் நல்லா வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். வெளில வச்சுருக்கிற மாவு மட்டும்தான். பத்து நிமிஷம் வெந்தாவே போதும், வேக விடுங்க. இப்போ பாருங்க, பதினோரு நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, நல்லா வெந்த பிறகு நம்ம சேர்த்த வா நம்ம எடுத்து வச்ச வாழை இலை எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? வாழை இலையை எடுக்கிறதுக்கு இந்த அளவுக்கு நல்லா ஈஸியாக வரும். இங்கே பாருங்க, இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி நல்லா வேக வச்சு மாற்றி வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம வேக வச்சு எடுத்தது எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அங்கே பாருங்க, நம்ம சிக்கன் மசாலா நம்ம குடமிளகா சேர்த்து பண்ணோம் பார்த்தீங்களா, அதோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். எடுத்த உடனே உடையுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், தொட்டால் போதும் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.